ராஜராஜ சோழன் பற்றிய 20 முக்கிய உண்மைகள். ராஜராஜ சோழன் 947ஆம் ஆண்டில் பிறந்தார். அவரது உண்மையான பெயர் அருள்மொழிவர்மன். சுந்தர சோழனின் மகனாகவும் வானதி என்ற தேவியால் வளர்க்கப்பட்டார். ராஜராஜ சோழன் 985 முதல் 1014 வரை சோழ பேரரசை ஆட்சி செய்தார். சோழர்களின் கங்கை காலம். ராஜராஜ சோழன் சோழ அரசின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். தஞ்சை பெரிய கோவில். உலக புகழ் பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை அவர் கட்டினார். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக உள்ளது. பேராணி. அவரது ஆட்சியில் சிறந்த இராணுவ சக்தி வளர்ந்தது. கடல் படையையும் உருவாக்கினார். கடல் சேரா நாட்டின் படைத்தலைவன். பாண்டியர் மற்றும் சேரரின் பகுதிகளை தன் ஆட்சியில் கொண்டு வந்தார். இலங்கை ஆட்சிப்பீடம். இலங்கையின் வட பகுதியை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். நாணயங்கள். தங்க, வெள்ளி நாணயங்களை அவர் வெளியிட்டார். இதில் சிவபெருமான் மற்றும் அவரது பெயர் குறிக்கப்பட்டிருந்தன. புனித இடங்கள். காஷி, ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் கோவில்களை புனரமைத்தார். நீதி மற்றும் நிர்வாகம். நியாயம் மற்றும் சமத்துவத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்தார். கலாச்சாரம். கலை, இசை மற்றும் கல்வி வளர்ச்சியில் கவனம் செலுத்தினார். தலைமை திறன். ஒருங்கிணைப்பு திறனும் நிர்வாக திறனும் அவர் ஆட்சியின் முக்கிய அம்சங்கள். தன்னம்பிக்கை. தனது ஆட்சியில் மக்கள் நலனுக்காக தொடர்ந்து பணியாற்றினார். நகர திட்டமிடல். நகரங்கள் மற்றும் கிராமங்கள் சிறந்த முறையில் அமைக்கப்பட்டன. இசை. குலோத்துங்க சோழனின் காலத்தில் இருந்த தஞ்சை கோவிலின் தேவார பாடல்களை தொகுத்தார். பேரழகி ராணி. அவரது மனைவி லோகமாதேவி தஞ்சை கோவிலில் சிற்பமாக அமைக்கப்பட்டுள்ளார். மரணம். அவர் 1014ஆம் ஆண்டு இறந்தார். அவரது மகன் ராஜேந்திர சோழன் ஆட்சியை தொடர்ந்தார். வரலாற்று இடங்கள். அவருடைய நினைவுகளை மிக்க கல்வெட்டுகள் மற்றும் சிற்பங்கள் மூலம் அறிவோம். மரபு. ராஜராஜ சோழன் இந்திய வரலாற்றின் முக்கியமான தலைவராகவும் புகழ்மிக்க சாம்ராஜ்யம் உருவாக்கியவராகவும் கருதப்படுகிறார்.